ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சில நியூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் அந்த om wall Hanging வந்து காமிச்சிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து என்கொயரியில் அதோட சைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு அது எல்லாமே கிளியராக வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ப்ராடக்ட்ஸில் என்னென்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோட வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த om wall Hanging தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூ இது போல் தான் இருக்கும். அந்த ஓம்ங்கிற எழுத்து கூடவே அது வந்து அந்த வேல் வந்து அட்டாச்சாக இருக்கும். ஸோ நம்ம பூஜை ரூமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் நிலவாசப்படிக்க மேலே மாட்டி வைக்கிறனாலும் மேலே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆணியில் வந்து நீங்கள் அழகாக மாட்டி வச்சுக்கலாம். ஸோ டேப் மெஷர்மெண்ட்டில் இதோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறது டேப் மெஷர்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மேலே அந்த ஆணி மாட்டக்கூடிய இடத்துலேருந்து இந்த கீழே அந்த எழுத்து வரலும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து ஒரு 4 இன்ச் வருது. ஒரு 4 இன்ச்சு ஹைட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த அகலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2.5 இன்ச்சு வரும். ஸோ இந்த pure brass material om wall ஹேங்கிங்கும் இப்போ நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 280 ரூபாய் வரும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறதும் ஒரு ஓம் டைப் ஸ்டாண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முன்னே பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாலில் வந்து மாட்டி வச்சுக்கலாம், ஆணியில் மாட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் ஒருவேளை பூஜை அறையில் இது போல் கீழே வைக்கிற மாதிரி இருந்தால் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் அட்டாச்சோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இது போல் நீங்கள் வந்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேபிள் மேலே, ஆஃபீஸ் டேபிள் மேலெலாம் நீங்கள் வந்து இந்த ஓம்ங்கிற எழுத்து வித் வேலோட வேணும் அப்படின்னா அழகாக இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது போல் அழகாக வச்சுக்க முடியும். So front view, so back side இது போல் தான் இருக்கும். ஸோ பியூர் brass material தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 330 ரூபா வரும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இப்போ நியூ டைப்பாக வந்திருக்கக்கூடிய ஒரு அகல் விளக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரே டைப் தான், சின்ன சைஸ்லேருந்து நம்மளுக்கு பெரிய சைஸ் வரலும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்டிங் சைஸ் இதுதான். ஸோ உள்ளங்கையில் வச்சுங்க இந்த அளவுக்கு தான் இருக்கும். நான் டேப்லேயே உங்களுக்கு வந்து மெஷர் பண்ணி காமிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன்லேருந்தே நான் மெஷர்மெண்ட் வந்து காமிக்கிறேன். ஒரு 2 இன்ச் அகலம் வருது. ஸோ அதுக்கு அடுத்த சைஸாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.25 இன்ச் வருது. இந்த அகலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக ஸ்லைட் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஆனால் விளக்கு கம்பேர் பண்ணும்போது இதை விடவே இது நல்லா பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என் கையில் வச்சு காமிக்கிறப்ப அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்த பெரிய சைஸுங்கிறது இது.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன்லேருந்து எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. நல்லா அகலமாக பெருசாகவே இருக்கும். ஸோ அதுக்கடுத்த பெரிய சைஸ் இது வந்து 4வது சைஸ். ஸோ இதுக்குள்ளே லாஸ்ட் ரொம்ப நல்ல பெரிய சைஸ்னால் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நான் கையில் வச்சு காமிக்கும்போது இந்த ஸ்பேஸ் எவ்வளோ பிடிக்குதுன்னு பாருங்கள். நான் முதல் விளக்கு வைக்கும்போது நம்ம உள்ளங்கையில் வச்சு அந்த சென்டரில் மட்டும்தான் இருந்தது. ஸோ அதுக்கும் இந்த லாஸ்ட்டு சைஸ் நான் வச்சு காமிக்கும்போது இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் இந்த சின்ன அகல் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் 80 ரூபாயிலிருந்து உங்களுக்கு அடுத்தடுத்த சைஸ் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 220 ரூபா வரலும் வரும். ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் தேவைப்படுதோ அதை வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். இது வந்து சைஸ் 1, இது 2, தேர்ட் சைஸ், இது ஃபோர்த்து, இது வந்து லாஸ்ட்டு ஃபிஃப்த்து சைஸ். இந்த அகல் விளக்குல மொத்தமாக 5 சைஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொரியர் மூலியமாக எல்லா ஏரியாவுக்கும் சேஃபாக சென்ட் பண்ணி விட்ருவோம்.